இன்றைக்கி நம்ம வாழ்க்கை தத்துவத்தில் ரெண்டாவது முறையாட்டு பேச போகிறோம். என்ன பேச போகிறோன்னா, சீர் வரிசை கொண்டு வந்தவங்களும் சீர் வரிசை கொண்டு வராதவங்களையும் பற்றி பேச போகிறோம். அதை நான் யாரோட வாழ்க்கையில் நடந்ததை பற்றி நான் பேச வரல. சப்ஸ்கிரைபர் ஆகிய என் சொந்தங்கள்கிட்ட என்னோடய லைஃப்பில் நடந்ததை மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். அடுத்தவங்ககிட்ட நான் யார்கிட்டையும் யாரோட லைஃப்பில் நடந்ததை பற்றி நான் பேச வரல. அதாவது சீர் வரிசை கொண்டு வந்தவங்களுக்கு இருக்கிற முக்கியத்துவம் என்னென்னா, அவங்க 1000 தான் தப்பு செஞ்சாலும் அந்த இடத்துல அவங்க ஒரு நல்லவங்களாக இருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரே ஒரு தப்பு செஞ்சுருந்தாலும் அந்த இடத்துல 1000 தப்பு செஞ்சதாட்டு ஊரில் இருக்கவங்கள கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்க, நம்மளை கேவலப்படுத்திடுவாங்க. அவங்க பேசினாதான் இவங்க பேசணுங்கிற மாதிரி ஆக்கி வச்சுருவாங்க. ஆனால் தப்பு செஞ்சவங்க தப்பு, அதாவது நிறைய தப்பு பண்ணியிருப்பாங்க. பணம் கொண்டு நிறைய கொண்டு வந்தவங்க நிறைய தப்பு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல எப்படி தெரியுமா, என் தங்கம் என் வைரம், அவங்க அவளை மாதிரி ஒரு நல்லவா உலகத்திலே இருப்பாள். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லட்டா ஃப்ரெண்ட்ஸ், நான் என் வாழ்க்கையில் படித்த அளவில் இந்த அமைதியாக இருக்கவங்கள மட்டும் நம்பவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நமக்கு கருத்து சொல்ல மாதிரி வருவாங்க தெரியுமா, இந்த சொல்லுமா உன் கஷ்டத்தை என்கிட்ட சொல்லுமா, நான் அந்த இடத்துல வந்து நான் உனக்கு சொல்யூஷன் சொல்லுவேன்னு சொல்லிட்டு வருவாங்க தெரியுமா. அவங்கள முக்கியமாக நம்பவே கூடாது. ஏன் தெரியுமா, அப்படி நம்பி நம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அனாதையாக நான் இருக்கேன். அவங்க சொல்கிறதெல்லாம் நான் கேட்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மகிட்ட வந்து நம்ம ஃபேமிலியை பற்றியே நம்மகிட்ட வந்து தப்பாக சொல்லி தருவாங்க. சொல்லி தந்துட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அது நீ அவட்ட சொல்லிடாத, அவட்ட கேட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல போய் சொல்லுவாங்க, அது உன் மருமக இப்படி சொன்னா பார்த்துக்க, அது உன்னைய பற்றி தப்பாக சொன்னா பார்த்துக்க, அவளை பற்றி தப்பாக சொன்னா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போய் போட்டு கொடுத்துருவாங்க. அப்படி தான் இன்றைக்கி நம்ம லைஃப்பு நிறைய சந்தோஷம் எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு வந்து இருக்க மெயின் காரணமே அதுதான். அடுத்து வந்து நம்மளை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு யோசிப்பாங்க, நம்ம குழந்தைங்கள தூக்கிட்டு போகிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா நம்மகிட்ட எதுவுமே இருக்காதா, நம்ம கஷ்டப்பட்டு இருக்கனால நம்மகிட்ட எதுவும் இருக்காது. ஆனால் பணம் இருக்கவங்ககிட்ட எல்லாம் இருக்கும். அவங்கள வந்து எங்கேனாலும் போய் கூட்டிகிட்டு போவாங்க, எங்கேனாலும் சந்தோஷமாக இது பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு வந்து மதிப்பே இருக்காது. அது எப்படி ஃப்ரெண்ட்ஸ், பணம் கொண்டு வந்தவங்களுக்கும் மனசு இருக்கும், கொண்டு வராதவங்களுக்கும் மனசு இருக்கும்னு நினைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் அந்த வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி யாரும் நினைக்கிறதில்ல. உண்மையாக பாசம் வச்சுருக்கவங்கள என்றைக்கும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஆனால் பொய்யா பாசம் வச்சுருக்கவங்கள தான் கிட்டே வச்சுருப்பாங்க. அது ஒரு நாள் உணருவாங்க. அந்த உணரும் போது இந்த உண்மையாக பாசம் வச்சுருக்கவங்க இல்லாமல் கூட போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. நம்மளோட வேதனை என்னன்னு அவங்களுக்கு தெரியவும் செய்யாது. யாருக்குமே தெரியாது நம்மளோட வேதனை என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது மேலே எமோஷ்னல் ஆகாண்டாம். இதுதான், கொண்டு வந்தவங்களுக்கும் மதிப்பு கொடுங்க, கொண்டு வராதவங்களுக்கும் மதிப்பு கொடுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், thank you. Support பண்ணுங்கள். சரியா?